தற்போதைய அண்மை செய்தி, கோவை புறநகரில் வெளுத்து வாங்கிய கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கோவை புறநகரில் வெளுத்து வாங்கிய கனமழை காரணமாக சாலைகளில் தற்போது வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது தொடர்பான அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் கார்த்திக், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிக்கந்தர், தமிழகத்தில் கோடை வெயில் தணிந்து மழை துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை நாளொன்றுக்கு ஒரு மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரம் வரை மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் சாரல் மழையும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியிருக்கக்கூடிய கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் கோவை புறநகர பகுதிகளான அன்னூர், எல்லப்பாளையம், குப்பேபாளையம், சர்க்கார் சாமக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று காலை வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டிருந்த நிலையில் பிற்பகலில் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக கனமழையானது வெளுத்து வாங்கியிருக்கிறது. இதன் காரணமாக வெள்ள நீர் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் ஒரு அவதிக்குள்ளான சூழல் இருக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. குப்பேபாளையம் பகுதி ஓடை ஒன்றின் அருகே ஓடை ஒன்றின் குறுக்கே வந்து தரைப்பாலம் நீரில் மூழ்கி இருப்பதால் எல்லப்பாளையம், பெரியநாயக்கன்பாளையம் செல்லக்கூடிய சாலையில் போக்குவரத்தானது முழுமையாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதால் வருவாய்த்துறை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து மீட்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக மேட்டுப்பாளையம் பகுதியில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் முகாமிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சிக்கந்தர்.
கோவை அன்னூர் பகுதியில் கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருப்பதாக கார்த்திக் தகவல் தர கேட்டோம். நன்றி கார்த்திக் உங்களுடைய தகவல்களுக்கு.